அவள் கோபமாக கூந்தலை பின்னால் வீசினாள். அவன் புன்னகையோ பதிலை முன்னால் சொன்னது. மென்மையான தோல், வெண்மையான கண்கள், அவள் அழகுக்கு கொஞ்சம் நீளமான வர்ணனைதான் இந்த சேலை. மெல்லிய கொலுசுச் சத்தம் அவன் இதயத்தின் இசையாய் இசைத்தது. மைதீர்ந்த பேனாவையும் கவிதை எழுத வைக்கும் அவள் கண்கள், கல்லையும் கவிஞனாக்கும் அவள் பார்வை. நான் விதிவிலக்கல்ல. அண்டவெளியில் பூமிப்பந்து சுழலும், அடிவயிற்றில் பூப்பந்து சுழலும், அவள் விழிகள் மட்டும் பூக்கும் மலர்ச்செடி. சுழல்வதில்லை, நகர்வதில்லை. அவள் ஒரு சிறு புன்னகை, அவன் ஒரு பெருங்காதலன். கால்கள் வலிக்க நடந்த பெண்ணுக்காக, மணிகள் ஒலிக்க கொலுசு பாதத்திற்காக. மண்ணை மறந்தாள் அவள், மனதை மறக்கவில்லை அவன். அவனது ஒரு கண் மட்டும் அவனது காதலி, இவளது மறுகண் மற்றொரு கண்ணின் காதலன். அரசி இவள் இரு கண்கள் அசத்தும் மலர்கணைகள். அவள் அணியும் நகையெல்லாம் அவனை வளர்த்த பாசம். சில நேரங்களில் பொதுவான நேசம் காதலின் சாகசம். இனி இசை கேட்க மாட்டான், உன் பாதத்தை விடமாட்டான், அவன் வாழ்க்கையை தரமாட்டான். நிச்சயமாக இசை கேட்க மாட்டான், உன் கொலுசை தவிர வேறு இசை கேட்கவே மாட்டான். உன் பாதத்தை அவன் மனதிலிருந்து விடவே மாட்டான், அவன் வாழ்வை வேறு கைகளில் தரவே மாட்டான், தரவே மாட்டான்.